திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்படை ஆட்சி. முன்பு இரண்டு பாடல்கள் நிறைவடைந்த நிலையிலே இப்போது மூன்றாவது பாடலிருந்து எண்ணுவோம். தயவுசெய்து அன்பர்கள் அந்த முதல் இரண்டு பாடலை கேட்ட பின்பு இந்த மூன்றாவது பாடலை கேட்க தொடங்குங்கள். ஏனென்று சொன்னால் மிக விரைந்து அந்த விளக்கங்களே அந்த இரண்டு பாடல்களிலே உள்ளது. திருச்சிற்றம்பலம். இந்த ப இந்த பதிகத்தினுடைய ஓட்டம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நம்முடைய கருத்துக்கெல்லாம் சேயோன் இறைவன். நம்ம இப்படி இருந்தால் இறைவன் அடையலாம், அப்படி இருந்தால் அடையலாம் அப்படிங்கிறது தத்துவங்கள் கூடிய நிலையில தான் நம்ம இவையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த கரணங்கள் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அறிவுங்கிறது அனுபவ நிலையிலே இல்லாமல் மட்டுமன்றி படிப்பறிவிலும் கேட்டறிவு எல்லாம் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் கடந்த நிலை இறைவன் இருக்கு. ஏன்னா அறிவு கடந்த பொருளை அறிவாலே நாம் அறிதல் முடியாது. அது இந்த பதிகத்தினுடைய முழு தத்துவம் என்னென்னா, இறைவன் தன்னுள் எழுந்தருளிட்டான் அப்படிங்கிற நிலை இருக்கும். எல்லாமே சமமாக தான் இருக்கும். எதுவும் வேண்டுவம் வேண்டாமை இலான் அந்த நிலையில இருக்கும். அதனால் இப்படி இருந்தால் தான் இறைவனை பிடிக்க முடியும், இப்படி தான் வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு நிலை ஒரு நம்மளை ஒருங்கிணைக்கவே தவிர அதுவே இறுதி நிலை இல்லை. ஆக எல்லா இடங்களையும் இறைவன் வியாபித்து இருக்கார். அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அருள்கிறார். அதான் இந்த பதிகத்துடைய ஓட்டம், முக்கியமான ஓட்டம். பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடும் ஆகாதே. பார்த்திங்கன்னா இது மட்டுமன்றுன்னு அர்த்தம். இந்த ஆகாதே அப்படின்னு சொன்னால் ஈசன் வந்து தன்னுள் எழுந்தருளிட்டான்னு சொன்னால் இந்த பந்தம் பிறவிங்கிற தொடர்றதுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய பிறவி குணங்கள் தான். இந்த குணங்களை மாற்றிட்டோம்னு சொன்னால் இறைவனை அடைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு கருத்து. ஏன்னா குணங்கள் நிச்சயமாக பிறவி குணத்தை மாற்றுறது தான் நம்ம பிறப்பெடுத்திருக்கோம். அந்த பிறவி குணங்களை மாற்றிக்கிட்டே வர்ற ஒரு நிலைங்கிறது நீண்ட கால ஒரு இறை வழிபாடுக்கானது நிலையை தவிர அது குறுகிய இறை விரைவாக இறைவனுடைய திருவடியை அடைவிப்பதற்கான ஏதுவானது அல்ல. அது ஆகாதே. அது ஒரு தத்துவ நிலையிலே நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த குணத்தை மாத்திரம் இந்த குணத்தை மாத்திரம் அது ஒரு நல்ல நிலை தான். ஆனால் அந்த ஒரு நிலையே இறைவனுடைய திருவடியை விரைந்து கொடுக்காது. ஆகாதே அப்படின்னா அது மட்டுமன்று. பாவனையாய கருத்தினில் வந்த பரா அமுது, அது என்ன அப்படிப்பட்ட அமுதம் யாராலையும் கிடைத்தற்கரிய அமுது. பாவனையால் சி அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டே சிந்தனையிலேயே கருத்து கருத்து வச்சுக்கிட்டே அவர் மேலே இருந்துட்டா உனக்கு கிடைச்சிருமா? என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் இந்த கருத்துக்கு சேயோன், அவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன். இதை உணர்ந்து உணர்த்திடுவார். இறைநிலை வந்துட்டோம்னு சொன்னால் எப்படி இருந்தாலும் சரி அவனுள்ள இறைவன் இருக்கிறார்ன்ற உணர்வு அவன் வயப்படணுங்கிறது தான் முக்கியமே தவிர இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் ஒரு நிலையே தவிர அது வந்து இறுதி நிலைக்கு கொண்டு செல்லுக்க.
அது கொண்டு செலுத்தும், அதுவே இறுதி நிலை அல்ல. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. இப்படிலாம் தியானம் பண்ணி அப்படியே இருக்கும்போது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, நம்முள்ள இறைவன் இருப்பதனால பேரண்டமும் அதுள்ள ஒடுங்கி இருக்கிறது. இது ஒரு கருத்து. ஆனால் அது ஒன்று மட்டுமன்று, அண்டம் தாண்டிய நிலையிலேயும் இறைவன் இருக்காரு. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவது ஆகாதே. ஆதி முதல்லேருந்து பெருமானுடைய பேரொளி சுடர் வந்து உயிருக்குயிராக இருந்து எல்லாருக்கும் அணுகி ஆட்சி கொடுக்கும். அப்போ உயிர்கள் எல்லாமே தன்னுள் இறைவன் இருக்கிறார்ன்ற உயர்நிலையில் மகிழ்ச்சி பெறும். ஆக இந்த சிந்தனைகள் மட்டுமே இறைவனை அடைவிக்காது, உணர்வுபூர்வமாக உணர்தல் வேண்டும். செந்துவர் வாய் மடவார் இடர் ஆனவை சிந்திடும் ஆகாதே. இப்போ இந்த மாதிரிலாம் இந்த காமத்தெல்லாம் நீக்கிடணும். அதுக்கப்புறம் இறைவனும் கிடையாது. மாதர்பால் கொண்ட இச்சை ஒழித்தால் அன்றி முக்தி கிடையாது. இது ஒரு தத்துவம். இதையும் உடைஞ்சு போச்சு. யார் உடைச்சது? சுந்தரர் சுவாமிகள் வந்து உடைச்சிட்டார். என்ன காரணம்? இறைவனை வழிபடுறதுக்கு இறைவனுடைய சிந்தனையும் அதற்கு மேற்பட்ட அவருடைய அன்பும் கருணையும் வழிபாடும் இது ரொம்ப முக்கியம். ஆக இந்த தீதை விளக்கணுமே தவிர ஆனால் நன்மையை சேர்க்கணும். அப்போ ஒளி ஏற்றணும், இருள் விலகும். அதுதான் தத்துவம். ஆக துன்பத்தையே நம்ம இருளையே நீக்கிறதுலேயே நம்ம கருத்தாக இருந்தோம்னு வச்சுக்கோ. இந்த மாதர்பால் கொண்டு இச்சை ஒழிக்கணும், அதை செய்யணும், இதை ஒழிக்கணும், இப்போ தான் இறைவன் அடையணும், நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஆனால் செய்ய வேண்டியது என்னென்னா ஒளி ஏற்றுறது, இறைவனுடைய வழிபாடு, இறைவனுடைய தொண்டு, மக்களிடத்தில் ஒவ்வொரு உயிரிடத்திலும் இறைவனுடைய செய்தியை கூறுதல், இதுதான் முக்கியமே தவிர இதை ஒழிச்சிட்டா இறைவனை கிடச்சிருவாருங்கிறது ஒரு அறியாமை தான். அது கூட ஒரு அறியாமை ஆகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. எப்பா என்னுடைய அழகிய சென்பு அந்த கண்கள் வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அந்த அப்படியே திளைத்து இருக்கணும் நான். இது ஒரு நல்ல நிலை தான். ஆனால் அதுவே இறுதி நிலை அல்ல. அது எங்கும் நீக்கமர இருக்கிற அந்த பரிபூர்ண ஆனந்தத்தை நீ சுவைச்சா தானே பரசுவத்தோடு சேகர முடியும். அவருக்கு நம்மளே ஒரு இருப்பு வச்சு அந்த இருப்புலேயே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல நடந்துருமானா அது ஒரு எல்லைக்கு அப்பாகும், அதுவும் குறைவே. இந்திர ஞால இடர் பிறவி துயர் ஏகுவது ஆகாதே. இந்த இந்திர ஞால இடர் இங்கே போனால் அங்கே போனால் இங்கே பிறந்த இங்கே சொர்க்கத்தை இப்படிலாம் இருக்கக்கூடிய பிறவி துயரில் ஏகுவது அந்த இதையே தொடர்ந்து தொடர்ந்து வந்தது, அது ஆகாதே. நீ எந்த லோகம் போனால் என்னப்பா, திரும்ப வந்து பிறப்புங்கிறது உனக்கு உறுதி. ஏதோ இந்திர ஜாலா அப்படி இப்படி போயிட்டாப்புல அங்கேருந்தே இறைநிலை அடைகிறானா முடியாது. என்னுடைய நாயகனாகி ஈசன் எதிர்ப்படுமாயிடலே. என்னுடைய சிவபெருமான் என் உள்ளத்திலே எதிர்பட்டு அருள் பண்ணிட்டானா இந்த செயல்களெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவன் நம் உள்ள இருந்து எழுந்தருளி இருக்கிறாங்கிற உணர்வு தான் உயர்ந்த நிலை.
என் அணியார் முலை அகம் அலைந்து உடன் இன்புறும் ஆகாதே. பெண்பாளருடைய இச்சையில் இன்புறக்கூடிய நிலை இருக்குல்லவா, அந்த நிலையில இருந்து விடுபட்டுட்டா இறைவன் அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் குறைவுடையது தான். செய்ய வேண்டியது இறைவனுடைய வழிபாடு. அதனால் காமங்கிறது விலகிடுச்சுன்னா இறைவனுடைய காட்சி கிடைச்சிருங்கிறது அறியாமல், அது கூட அறியாமல் தான். எந்த இல்லறத்தானாக இருந்தான்னா துறவியாக இருந்தான்னா இறைவன் மேலே உன்னுடைய எண்ணங்கள் இருக்கணும். உன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் இறைவனோட இருக்கணும். அதனால் இல்லறங்கிற ஒன்றில் இருந்துட்டால நீ முக்திக்கு தடையானவன், முக்தி உனக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற நிலையில ஆகாதே, அதெல்லாம் கிடையாது. ஆக எந் எந்த நிமிடமும் இறை நிலையிலே இறைவ சிந்தனை இப்படி இருக்கும்போது எல்லாமே அவன் உனக்கு வேண்டுவது வேண்டாதுன்றதெல்லாம் இல்லாமல் போயிடும். இது வேணும் இது வேணாம் அப்படின்னு அவன் முடிவு பண்ண மாட்டான், அவனுக்கு இறைவன் முடிவு பண்ணுவான் இவனுக்கு என்ன கொடுக்கணும்னு. எல்லையில் மாக்கருணை கடல் இன்று இனிது ஆடிதும் ஆகாதே. இந்த எல்லையில்லாத மாக்கருணை, அப்படி கருணை மா பெருங்கடல், அது இன்று இனிது ஆடுதும் என் உள்ளத்திலே எழுந்தருளி எப்போதும் இன்று திளைத்திருப்பதும் ஆகாது. அப்போ எங் எப்போதுமே திளைத்து தான் உள்ளே தான் இருக்கிறாரு. இப்போ தான் நீ திளைத்திருக்கிறங்கிறத உணர்றப்பா, ஆனால் அது ஒரு உண்மைத்தன்மை அல்ல. என்றுமே இயல்பாக இருக்கக்கூடிய உள்ளத்தில் இறைவன் எப்போதுமே எழுந்தருளி இருக்கிறார். இப்போ தான் உனக்கு அது இன்பத்தை கொடுக்கிறது, அது ஆகாதே. நல் மணிநாதம் முழங்கி என் உள் ஊற உள் உற நண்ணுவது ஆகாதே. இந்த ஞானிகளுக்கெல்லாம் சங்கநாதம்லாம் அப்படியே கேட்கும், ஆனால் காதில் கேட்காது. அதாவது புலன் கடந்த நிலையில் உணர்வு வயப்பட்டு இந்த உணர்வுலேருந்து ஓசை கிளம்பும். இப்போ ஒரு தட்டு தட்டினா என்ன ஆகும் நமக்கு? நம்ம நம்மிடத்துல ஒன்று ஓசை வரும், இன்னொரு உணர்வு வரும். இப்போ இந்த ஓசைங்கிறது வந்து காது கேட்குது, ஆனால் இது தொடுதல்ங்கிறது உணருது. இவ்வளோதான் விஷயமே. இந்த உணர்தல்ங்கிறது வந்து தொடு உணர்வுன்னு வச்சுக்கோங்க. புலன் வழியாக காது வழியாக கேட்குறது ஒலி. இது எப்படின்னா உணர்வு பூர்வமாகத்தான் இறையாண்மை இருக்கும். இதெல்லாம் வெளிப்படுத்துதல்ன்றதுலாம் எனக்கு சில பேர் ஓம்னு சொ ஓங்காரம் கேட்குதுன்னுவாங்க. சங்கு இது கேட்டுட்டாப்புல இவங்கெல்லாம் உயர்ந்தவங்கன்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. இது கேட்காதனால நம்ம தாழ்ந்துட்டோம்னு நினச்சிட்டாலும் அவனும் முட்டாளாக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இறை வழிபாடில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான சித்துகள் கிடைக்கும். முதல்ல அந்த சித்திகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டால் தான் இறைவன் கிடைப்பார். அது தெரியாமல் சித்துக்களில் ரொம்ப லயமாக அவருக்கு அது கேட்குதான் இது கேட்குதான், அவருக்கு எது கேட்டால் உனக்கு என்ன இருக்குது, நமக்கு என்ன இறைவன் கொடுத்தாரோ அதைப்படி சந்தோஷமாக இருந்துக்க வேண்டியது தான். அதனால தான் இதுதான் சொல்கிறாரு, எல்லையில் மா கருணை நல்மணி நாதம் முழங்கி என் உள் உற நண்ணுவது ஆகாது. இதை மாதிரிலாம் ஒன்று வந்துட்டார்ல இறைவன் ஆகிட்டேன் இறைநிலை அடைஞ்சிட்டேங்கிறதெல்லாம் ஆகாதுப்பா. நாதன் அணி திருநீற்றினை நித்தலும் நண்ணுவது ஆகாதே. இந்த வார்த்தை தாங்க.
ரொம்ப திருநீர் பூசிக்கிட்டே வாங்க, இறைவனை அடைஞ்சிருவோம் நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம் இல்லையா? ஆனால் திருநீர் சிவத்தை நினச்சி நினச்சி பூசிக்கிட்டே வரணும். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீராமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரச் சேவடி சேர்கிறேன். சில பேர் ஊரில் திருநீரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு வடநாட்டில் ரொம்ப இன்டீரியராக போனால் நிறைய பேர் திருநீரை பற்றி அந்த நாலேஜே இல்லை, அந்த அறிவுத்தன்மையே இல்லை. அப்போ அவங்களுக்குலாம் முக்தி கிடையாதா? அதுதான் இங்கே உடைக்கிறார். அதை கூட உடைக்கிறார் பாருங்க. திருநீர் பூசினா தான் முக்திங்கிறதையும் உடைச்சிட்டாரு. அது கூட ஒரு இருப்பு தான், அது கூட ஒரு அடையாளம் தான். அதுக்கு தாண்டி இறைவன் இருக்கார். இறைவன் வந்து நம்ம நினைக்கிற பாரு இல்லைப்பா, அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே அவர். அதனால தான் நாதன் அணி திரு பெருமானே அணிஞ்சிருடைய திருநீரை நித்தனம் நண்ணுவது ஆகாது. அது நித்தமும் பூசிக்கிட்டு இருக்க, ஆனால் அதுதான் இறையாண்மைன்னு நினச்சிக்காது. மேலே எல்லாத்துக்கும் மேலே கடந்த நிலையிலே அவன் இருக்கான். அதுக்காக நான் திருநீரை இன்னும் பூச மாட்டேன், நான் பெரிய ஞானி ஆகிட்டேன்னு அது புலன் இல்லை. எப்படி நமக்கு திருநீர் வந்தது எப்படி தெரியலையோ அது மாதிரி எப்போ போச்சுன்னு தெரியக்கூடாது. நாமளே ஒரு காரியத்தை நானே நானிலிருந்து நான் வந்து சிவலிங்கத்தை பூஜை பண்ண மாட்டேன். ஏன்னா அவர் இருப்பு வச்சு பூஜை எதுக்கு? எல்லா அண்டமெல்லாம் பரவி இருக்கிற சிவத்துக்கு நானே ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு அங்கே தான் இறைவன் இருக்காருன்னு பூஜிக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம்னு சொன்னால் அது பாவம். ஆனால் போனது தெரியாமல் போயிடணும். செத்தார் கைப்பொருள் எப்படி போதும்? செத்தவன் கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டேன்னா அவன் கையை பிடிச்சிக்கிட்டு இருப்பான், பொத்துன்னு போட்டுருவான் பாருங்க. அது போல் போயிடுமா. ஞானிகளுக்கு எப்படி போச்சுன்னே தெரியக்கூடாது. சில பேர் ஏங்க நான் திருநீர் இதெல்லாம் பூசி பண்ணிட்டேங்க, இப்போ அதெல்லாம் ஞானம் வந்துடுச்சுங்க, அதெல்லாம் இறைவன் ரெண்டமெல்லாம் இருக்கிறாருங்க, அவருக்கு எதுக்குங்க இருப்பு, நான் இதெல்லாம் பண்ணுறது இல்லைன்னு ஒருத்தன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவன் பாவம் நம்மளோட கீழே போயிட்டான்னு அர்த்தம். சாமி கருணை இங்கே போனது தெரியலங்க, என்ன எப்படி தான் தெரியல, எல்லாம் இறைவன் கருணை. அவர் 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 சிந்திக்கிறது தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியலங்க. எங்கே பார்த்தாலும் அவராக தெரிகிறார். தாயுமானார் வந்து பூ பறிக்கிறதுக்கு போகிறாரு, சாமிக்கு பூஜை போடுறதுக்கு. எல்லாம் சிவலிங்கமாகவே தெரியுது பூக்கள்லாம். சிவலிங்கத்தை கிள்ளி சிவலிங்கத்தில் போடுறதா பண்ணேன் உனக்கான பூசையினர். அவர் நிலை வேற. அப்படியே கூடையெல்லாம் எம்டியாக தூக்கிட்டு வர்றாரு, காலி கூடையை தூக்கிட்டு வர்றாரு. சீடர்கள்லாம் ஐயா நீயா பூவே எடுத்துட்டு வரலேன்னு சொன்னால் அப்போ தான் அந்த பாட்டு பாடுறாரு, பண்ணேன் உனக்கான பூசை. உடனே நம்ம அதுவும் பூசை பண்ணணும். அது அல்ல, அந்தந்த உயிரினுடைய பக்குவத்துக்கு ஏற்ப தான் பெருமான் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரியெல்லாம் தன்னை உணரும்படி செய்கிறார். உடனே அந்த உயிர் எப்போ நான் தான் க இறுதி நிலைக்கு வந்துட்டேன்னு கருதிடாதீங்கிறது தான் இந்த பதிகத்தினுடைய முக்கியமான நோக்கம். அதனால் இந்த நோக்கத்தை தவறாக புரிஞ்சிக்க கூடாது நம்ம. ஏப்பா அவரே சொல்லிட்டாருப்பா திருநீர் பூச நித்தியம் பூசுறது ஆகாதுன்னு. அப்படி அல்ல, தத்துவ நிலை கடந்தவங்களுக்கு தான் இது ஆகாதே தவிர தத்துவ நிலைக்குள்ளே இருக்கிறவங்க உடல், இந்த பஞ்ச புலன்கள், இந்த மாதிரியான அந்த காரணங்களை இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது, எல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த தப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை. கடந்த நிலைக்கு போகும்போது தான் எதுவுமே தேவையில்லை.
மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுதது ஆகாதே. நல்ல நிலை பெற்ற அடியார்கள் அவர்கள் முன்னாலே நான் பெரிய பெரிய அளவில் அவர்கள் பெருமைப்படுத்தும் அளவுக்கு நான் சிறந்த திருப்பணிகளாம் செய்து வைகுவது ஆகாது. அதனால் மட்டும் நீ இறுதி நிலை அடைஞ்சிட்டு நினச்சிடாதப்பா. நமக்கு அந்த பணிவு கொடுக்குறார், கொட்டுறார் நம்ம மேலே. இன்னும் இத்தனை இவ்வளோ பண்ணிட்டேன் அவ்வளோ பண்ணிட்டேன்னா நீ பெரிய ஆள் ஆகிட முடியாது. ஏன்னா உனக்கு மேலே கோடி பேர் இருக்காம்பா. மாமறையும் அறியா மலர்பாதம் வணங்குவதும் மறைகளிலே பெரிய பெரிய வேதங்களே ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் அவன் திருவடியே வணங்குற. அப்படி அவர் திருவடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா அது மற்றென்று இறுதி நிலை. இன்னியல் செங்கழுநீர் மலர் என் தலை எய்துவது ஆகாதே. அப்படியே அவனுடைய செழுங்கல் நீர் வைத்திருக்கக்கூடிய மலர்பாதங்களை என் திருவடியை சூட்டியிருக்கிறதாகவே சிந்தனை வைத்துக்கிட்டே இருக்கேன்னா அதுவும் அது இறைநிலை அல்ல. நீ நினைக்கிற மாதிரி இல்லைப்பா. என்னுடைய பெருமான் அருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே. எம்பெருமான் எழுந்தருட்டுன்னா இவையெல்லாம் எனக்கு நடக்கக்கூடிய ஒரு பரிணாமத்திற்காக செயல்களை நினைப்பேனே தவிர இந்த செயல்களே முக்தின்னு நினைக்க மாட்டேன். இதுதான் அதுக்கான பொருள். இதெல்லாம் படிதரமாக எனக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் கொண்டு வந்து கொண்டு வந்து அவனுடைய திருவுள்ளத்தையும் காட்டிட்டார். தன்னுள்ள அகத்தை வைத்து சேர்த்ததை காட்டினார். அதனால் இந்த எழுந்தருளதுனால இவையெல்லாம் ஒரு நிலை தான் நினைக்கிறேன், படிதரம் நினைக்கிறேனே தவிர இவையெல்லாம் முக்தி நிலை இல்லைங்கிறது இப்போ நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கு அரும் ஆகாதே. இந்த மண்ணில் வந்து கூடிய ஒரு தோற்றத்தை நினச்சிக்கிட்டு மதித்து அது வகுக்கக்கூடிய மயக்கு, மயக்கம் ஒரே தெளிவு இல்லாத நிலை அப்படியே நின்று மயக்கு அரும். அவன் திருவடியை நினச்சிட்டா இந்த மயக்கம் வரும் அப்படிங்கிற சிந்தனை ஆகாது. இதில் இருந்துக்கிட்டே இறைவன் நிலை அடையிறவனும் இருக்கான். அது நமக்கு எத்தனையோ கோடி. வானவரும் அறியா மலர்பாதம் வணங்குதும் ஆகாதே. அப்படிப்பட்ட பெருமான் வானவர்னு அடிக்கடியாக பாதம் திருவடியே வணங்குதும் ஆகாதே. அது மற்றென்று இறைநிலை. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்கு அரும் ஆகாதே. அதாவது எண்ணில்லாத காலம், கண்ணிலி காலம். அப்போ அனைத்திலும் வந்த கலக்கு, அதில் வரக்கூடிய அத்தனை கலக்கங்களும் நீங்கும்படியாக ஆயிட்டா இறைநிலை அடைஞ்சிருவானுங்களா? இல்லை, அதற்கு மேலே கடந்த நிலையில் இருக்கார். காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடும் ஆகாதே. அப்படியே பெருமான் நினச்சி நினச்சி ஆகா நீங்கள் திருப்பணிக்கு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப பெருமான் ரொம்ப ஆனந்தமாக இருப்பான் அப்படி சொல்லி ஒரு ஆனந்தமாக இருக்கணும்னா உடனே அது முக்தி நிலைக்கு போயிட்டோம் நம்ம நினச்சிட்டோம்னா அது ஆகாது.
பெண் அலி ஆண் என நாம் என வந்த பிணக்கரும் ஆகாதே. இப்போ நான் வந்து பெண், நான் அலி, நான், இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேத உணர்வு, தன்னை நினைக்கக்கூடிய நாம் என நாம் இதுதான் அப்படின்னு வந்த பிணக்கரும், இந்த பிணக்கெல்லாம் நீங்கி விடணும் இல்லையா? அப்படி நீங்கிட்டோம்னா இறைநிலை அடைஞ்சிருவோம்னா அதான் இல்லை. அதனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஆணாய் பெண்ணாய் அலியாய் இருப்பது அவன்தான். அதை உணர்ந்துட்டோம்னு சொன்னால் நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு அது தோற்றமே தவிர அதனால் வரக்கூடிய இடர்பாடு நமக்கு கிடையாது. பேரறியாத அநேக பா பவங்கள் பிழைத்தன ஆகாதே. இதெல்லாம் வந்து கருத்து. பவங்கள்னா அது அநேக பேரறியாது. அவையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா இருந்த இடம் தெரியாமல் போயிடும் ஒரு காலையில. அது நமக்குள்ளே எழுந்தருளி வச்சுட்டு அது அதே கருத்திலேயே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அநேக விஷயங்களை அவையெல்லாம் நமக்கு இறைநிலை அல்ல. என் இலியாகிய சித்திகள் வந்தெனை எய்துவது ஆகாதே. எப்பா இப்படி எக்கப்பமான சித்தி வந்துடுச்சு. ஏன்னா நம்ம நடந்து போகிற இருட்டில் உடனே ஒரு ஒளி வருது என்னிடத்திலிருந்து. இதெல்லாம் நடந்த உண்மைங்க. காளிங்கிறவர் இப்படியெல்லாம் ஒளி கொடுத்துருக்கார். நடந்து போவாராம், இருட்டில் அப்படியே ஒளி வரும். பின்னால் அவங்க எல்லாம் கூட உலகியல் அடிபட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். அதனால் பெரிய பெரிய சித்துக்கள் எல்லாமே மலத்துக்கு சமம்னு சொல்கிறார். அதெல்லாம் வந்துட்டாப்புல நீ இறைவன் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது ஆகாதப்பா. என்னுடைய பெருமான் என்ன அருள் ஈசன் எழுந்தருளை, அவன் எழுந்தருளை பெரிய அவன் எழுந்தருளை பெற்றுட்டான்னா அதுதான் முக்கியமே தவிர நான் நடக்கக்கூடிய இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை நான் சரியாக பண்ணிட்டேன்னு சொன்னாப்புல அது ஒரு இறுதி நிலைன்னு நான் என்ன நானே ஏமாற்றிக்க தயாராக இல்லைப்பா. நீங்களும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நம்ம செல்ல வேண்டியது இருக்குது அப்படிங்கிற சிந்தனை தான் நம்ம அதை இறுதி நிலை கொடுக்குமே தவிர நம்ம சென்றுட்டோங்கிற நிலை வந்து ஆரம்ப நிலைக்கு தான் நம்ம கொண்டு வந்து விட்டுரும். அதனால் அந்த தெளிவை நம்ம மறந்துடக்கூடாது. அந்த பதிகத்தினுடைய ஓட்டம் அதுதான். சிவாய நம.